4 bowler.
Another one first one match Mayilakonpatti versus Mookkampatti. Mookkampatti toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு 6 ஓவர் 2 ஓவர் பவர் பிளே. ஸ்ட்ரைக்கில் இந்தியன், நான் ஸ்ட்ரைக்கில் சுசி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Murali. First over first one உடச்சு போட்ட பால்,
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால், விக்கெட்டுங்க.
கேட்ச்.
இங்கே முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
தான் போட்ட முதல் பந்தினையே விக்கெட்டாக எடுத்துள்ளார்.
இங்கே போல்ட கழட்டி இருக்கு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் இந்தியனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தமிழ் வந்திருக்காரு. முரளியோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் உடச்சு போட்ட பால் தரையோட தரையாக தான் இருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணி, ஓடி
ஒரு ரன் மட்டும். முரளியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு, அடிச்சிருக்காருங்க. இங்கே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
நல்லதொரு அடி, 4.
சந்திச்ச முதல் பந்திலே பவுண்டரியாக பதிவு பண்றாரு இங்கே சுசி. முரளியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து கட் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம்.
இங்கே நல்லா சேவ், ஒரு ரன் மட்டும். முரளியோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் உடச்சு போட்டிருக்காருங்க. இங்கே
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஆகாஷ் நல்ல சேவ்,
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஒரு ரன் மட்டும். முரளியோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் உடச்சு போட்டிருக்காரு, அடிச்சிருக்காருங்க. இங்க
சிறந்த முறையில் வான் உயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
போயிருச்சுங்க. இங்க பவுண்டரி.
4. நல்லதோர் அடி,
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்றாரு சசி.
நல்லதோர் மட்டை வீச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில்
செகண்ட் ஓவர் போட புகழ் வந்திருக்காரு. புகழோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டெப்லேயே போட்டிருக்காருங்க.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து விக்கெட்.
முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாரு புகழ்.
நல்லதோர் பந்து வீச்சு, தான் போட்ட
இங்க தமிழோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சுமன் வந்திருக்காரு. புகழோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. இங்க
நல்லதோர் அடி,
அங்க நல்ல சேவ் கிஷோர், ஒரு ரன்.
நல்ல ஒரு ஸ்டாப்,
புகழோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. இங்க யாக்கிங் லென்த்ல போட்டாரு. அங்க ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ்,
நல்லதோர் அடி, தடுத்து ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் மட்டும். புகழோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் யாக்கிங் லென்த்ல போட்டாருங்க. இங்க சூப்பரா போட்டிருக்காரு.
நல்லதோர் பந்து வீச்சு,
பேக் டு பேக் டாட் பால பதிவு பண்றாரு. புகழோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் யாக்கிங் லென்த்ல போட்டாரு.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
அங்க நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும். புகழோட நெக்ஸ்ட் ஒன் உள்ள குட்டி வந்து போட்டாருங்க.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
போயிருச்சுங்க. இங்க சான்ஸ் ஃபார்
நடுவரின் கவனத்திற்கு 6.
6ங்க. இங்க சுமன் பேட்ல இருந்து வர முதல் 6 இது.
முதல் ஆட்டத்தின் 2 ஓவர் முடிவுற்ற நிலையில் 2.
2 ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட முரளி வந்திருக்காரு.
முரளியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல சுமன் உடச்சு போட்டாரு. கேட்சுக்கான வாய்ப்பா
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து 4 ஆகுமா? 4.
போயிருச்சுங்க. இங்க பிகன் ஸ்டம்ப்ல பவுண்டரி சுமன்.
நல்லதோர் தடுப்பு பணி.
முரளியோட நெக்ஸ்ட் ஒன் உள்ள போட்டிருக்காரு. இங்கே தான் கிடக்கு.
அந்த முறையில் போடப்பட்ட பந்து
நல்ல சேவ் இங்கே பூபாலன்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஒரு ரன் மட்டும். முரளியோட நெக்ஸ்ட் ஒன் உள்ள போட்டிருக்காரு. இங்கே தான் கிடக்கு. நல்ல சேவ் இங்கே பூபாலன்.
நல்லதோர் பந்து வீச்சு.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் போட்டிருக்காரு. இங்கே அடிச்சிருக்காருங்க.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பா போயிருச்சுங்க. இங்கே ஆறை பதிவு பண்றாரு.
6. நல்லதோர் அடி.
ரெண்டாவது ஆறை பதிவு பண்றாரு சுமன். முரளியோட நெக்ஸ்ட் ஒன் பூரா போட்டிருக்காரு. டாப் ஆயிருக்கு.
கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க இங்க.
விக்கெட். நல்லதோர் பந்து வீச்சு.
நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சுமனோட விக்கெட் இங்க பறி போகுது.
கேட்ச் என்ற முறையில்
முரளியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு இங்க. நல்ல சேவ் பூபாலன்.
நல்லதோர் பந்து வீச்சு.
டைரக்ட் தெரிஞ்சு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
இங்க துரிதமா செயல்பட்டு இங்க பூபாலன்.
நல்லதோர்
3 ஓவருக்கு 33 ரன் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வாசு. பவுலிங்ல சக்தி. சக்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால்.
நல்லதோர் பந்து வீச்சு. டாட்.
சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. இங்க அங்கே ஒரு ஃபீல்டர்.
நல்லதோர் அடி.
நல்ல சேவ்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
இங்கே ஒரு ரன் மட்டும். நல்ல த்ரோங்க இங்க. சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் இங்கே ஃபீல்டர் தாண்டிடுச்சு.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே கிஷோர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ஓடிட்டாங்க.
அங்கே ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டுங்க இங்க.
நல்லது.
சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க இங்க.
சிறந்த முறையில் வான் உயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே ஆகாஷ் இருக்காரு. நல்ல டேக்கனுங்க இங்க. ஆகாஷ் சூப்பரா பிடிச்சிருக்காரு.
கேட்ச். விக்கெட் என்ற முறையில்
நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்க பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரேம் வந்திருக்காரு. சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா அடிச்சிருக்காருங்க இங்க. வந்த உடனே சான்ஸ் ஃபார் போயிருச்சா? போயிருச்சுங்க இங்க பவுண்டரி. அந்த முதல் பாலே பவுண்டரியை பதிவு பண்றாரு பிரேம்.
நல்லதொரு 4.
சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா அடிச்சிருக்காரு இங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே வேல்முருகன் நல்ல சேவ். இங்க ஒன்று ஓடிட்டாங்க. நல்ல த்ரோங்க இங்க. ஒரு ரன் மட்டும்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
4 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
4 ஓவர்கள் முடிவுற்று.
அஞ்சாவது ஓவர் போட வேல்முருகன் வந்திருக்காரு. வேல்முருகனோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு இங்க.
அருமையான ஒரு அடிங்க.
புகழ் கேட்சா விட்டுட்டாருங்க இங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
அங்கே பவுண்டரி போயிருச்சு.
4. நல்லதொரு 4.
பிரேம் பதிவு பண்ற ரெண்டாவது பவுண்டரி இது.
4 அடி.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல போட்டாரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காங்க.
வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சரியான ஹைட்டுங்க.
அங்க ஆகாஷ் இருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா. நல்ல டேக்கன் இங்க ஆகாஷ்.
நல்ல ஒரு அசால்ட்டா பிடிக்கிறாப்ல.
2 விக்கெட்டை டேக்கன் எடுத்திருக்காரு ஆகாஷ். நல்ல கேட்சுங்க. நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேனோட பிரேமோட விக்கெட் இங்க பறி போகுது.
கேட்ச் என்ற முறையில் விக்கெட்டை கொடுத்து வெளியேறுகிறார் மயிலானம்பட்டி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாரதி வந்திருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. இங்கே கேட்ச்
தேர்ட் மேன் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து காத்து இழுத்துட்டு வந்துருச்சுங்க.
போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரி.
நல்லதொரு 4.
சந்திச்சு முதல் பந்திலே லக்கிலி ஒரு பவுண்டரி. வேல்முருகனோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப அதை பார்த்து டாட் பால்.
டாட் பால்.
வேல்முருகனோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, தட்டியிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
நல்ல சேவ் இங்கே கிஷோர். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் போறாரு, பேட்ல நிக்கிருந்துச்சுங்க. இங்கே
அம்பேரின் கவனத்திற்கு.
டாட் பால் கொடுத்துருக்காங்க.
ஓகே, அப்படி இந்த ஓவர் முடிவுற்ற நிலையில் 6 விக்கெட் இழப்பிற்கு.
5 ஓவருக்கு 49 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சக்தி வந்திருக்காரு. சக்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, தூக்கி விட்டுருக்காருங்க. இங்கே தூக்குனாப்புல போயிருக்கு,
அருமையான ஒரு அடிங்க.
போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
சிக்ஸா ஃபோரா?
சக்தியோட முதல் பாலே பவுண்டரி அடிக்கிறாங்க இங்கே.
4 4. Okay okay.
சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கேயே தான் கிடக்கு, ஒரு ரன் மட்டும். சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் பூரா போட்டிருக்காரு, டாப் எட்ஜ் ஆயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க இங்கே கீப்பர். நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராகுல். சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிட்டாரு இங்கே ஆகாஷ்.
அருமையான ஒரு அடி, கேட்ச் ஆகுமா?
இங்கே நல்ல டேக்கனுங்க இங்கே.
விக்கெட். கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார்
அவர் மட்டுமே இங்கே 3 விக்கெட் எடுத்திருக்காரு கேட்ச்ல.
மயிலங்கன்பட்டி அணியின் வீரர்.
ராகுலோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ். சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு, கட்டாயிருக்கு.
அருமையாக ஆடப்பட்ட பந்து இங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
இங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க, தேக்கிட்டாங்க. இங்கே 1 2 ஓடிட்டாங்க. நல்ல சேவ் போயிட்டாங்க இங்கே.
விக்கெட்.
போன பால் 2 ரன்னு ஒரு விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு, அங்கே வேல்முருகன் இருக்காரு,
அருமையான ஒரு அடிங்க. சிக்ஸ் ஆகுமான்னு பார்ப்போம். நல்ல ஒரு ட்ரை இருந்தாலும் சிக்ஸ்.
தேக்குனாரு, அங்கே போயிடுச்சுங்க. இங்கே 6 கடைசி பால்ல ஒரு 6 பதிவு பண்றாங்க இங்க.
நல்ல ஒரு அடி. 6.
6 ஓவர் முடிவெற்ற நிலையில 62 ரன் அடிச்சிருக்காங்க இங்க.
அனைத்து ஓவர்களும் முடிவற்ற நிலையில் 9
63 டார்கெட் ஃபார் மூக்கம்பட்டி. பாப்பா என்ன பண்றாங்கன்னு.
இருக்கிறோம்.
மூக்கம்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஆகாஷ் மற்றும் சக்தி. வளச்சேரிப்பேட்டையோட ஆல்ரவுண்டர் ஆகாஷ், மாங்கோட்டையோட ஆல்ரவுண்டர் சக்தி. பாப்பா என்ன பண்றாங்கன்னு மேட்ச்ல. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாரதி ஸ்ட்ரைக்ல சக்தி, நான் ஸ்ட்ரைக்ல ஆகாஷ். பாரதியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸாக போட்டிருக்காரு. இங்கே தான் கிடக்கு.
டாஸ் பாலாக விழுந்த பந்து அருமையாக ஆடப்பட்டு ஓடி எடுக்கப்பட்ட
நல்ல சேவ் இங்கே, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டான ட்ரைங்க இங்கே இங்கே தான் கிடக்கு. Dot ball. பாரதியோட நெக்ஸ்ட் ஒன் தரோட தரையா போயிருக்கு.
அருமையான ஒரு அடி.
அங்கே நல்ல சேவ், மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க.
இங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
இங்கே 1 2 மாற்றிட்டாங்க.
நல்ல த்ரோங்க.
பாரதியோட நெக்ஸ்ட் ஒன் போறா யாக்கிங் லென்த்தில் கொண்டாந்து போட்டாரு. இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
போயிடுச்சுங்க இங்கே 4.
நான்கு. நல்லதொரு நான்கு.
ஆகாஷ் பதிவு பண்ணுற முதல் 4 இது.
நான்கு அடித்த மட்டை வீச்சாளருக்கு வாழ்த்துக்கள்.
பாரதியோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு. அங்கே ஃபீல்டர் கையில் நல்ல சேவ், டாட் பால்.
அருமையான ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. நல்ல ஒரு ஃபீல்டிங்.
பாரதியோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு. போயிருச்சு இங்கே, போயிருச்சுங்க பவுண்டரி.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஆகாஷ் பதிவு பண்ற ரெண்டாவது பவுண்டரி இது.
அருமையான ஒரு
முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க மூக்கம்பட்டி. சாரிங்க, இங்கே முதல் ஓவருக்கு 11 ரன் தான் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் கூட இங்கே சுசி வந்திருக்காரு. சுசியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் சக்தி.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
சென்சிபிளாக தட்டி விட்டுட்டு போயிட்டாருங்க. நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும்.
பசுபதி அவர்கள் நல்லதொரு தடுப்பு பணியும் கூட விரைவாக ஓடி எடுக்க
சுசியோட நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை தெளிவாக அடிச்சிருக்காருங்க இங்க.
சிறந்த முறையிலே ரிவர்ஸ் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
1 bounce, 2 bounce, boundary.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஆகாஷ் பதிவு பண்ற மூணாவது பவுண்டரி இது.
நோபால் த்ரோ.
நோ பால் கொடுத்துருக்காங்க இங்க. இங்க பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பவுலரா பிரேம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல ஆகாஷ் அடிச்சிருக்காருங்க. இங்க விட்டுருக்காரு, மிஸ்ஃபீல் பண்ணிருக்காரு.
ஆஹா, நல்லது ஒரு கேட்ச் விட்டாரு, கேட்ச் மிஸ் பண்ணிட்டாரு.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க ஆகாஷுக்கு. பார்ப்போம் என்ன பண்றாரு மேட்ச்ல.
விரைவாக ஓடி எடுக்க ரன்கள் எதுவும் இல்லை. நல்லதொரு தடுப்பு பணி.
மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. பிரேமோட நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை ஒழுங்கா படலை.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும். பிரேமோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டிருக்காரு, அடிச்சுட்டாருங்க இங்க.
சிறப்பாக கவர் திசையில தூக்கி அடித்தார். 6 ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க இங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
சக்தி பதிவு பண்ற முதல் 6 இது. சூப்பரா அடிச்சிருக்காரு. பிரேமோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா போட்டாரு. இங்க ஃபீல்டர்
சிறப்பாக ஸ்கொயர் லெக் திசையில மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும். பிரேமோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல ஆகாஷ் சூப்பரா போட்டிருக்காரு. காலில் தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. நல்லதொரு தடுப்பு பணியும் கூட ரன்கள் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பாலுங்க இங்க. 2 ஓவருக்கு 25 ரன் அடிச்சிருக்காங்க மூக்கம்பட்டி. நெக்ஸ்ட் ஓவர் போட பாரதி வந்திருக்காரு. பாரதியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல சக்தி. சூப்பராக தட்டி விட்டு போயிருக்காருங்க இங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிறியது ஒரு தடுமாற்றம், அதன் காரணமாக அதிவேகம்.
நல்ல சேவ், மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க இங்கே. இங்கே 1 2 மாற்றிட்டாங்க. பாரதியோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பாடலை.
சிறந்தது ஒரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ், ஒரு ரன் மட்டும்.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டுருக்காருங்க இங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல சேவ், அங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட பால் ஒயிட்.
ஆஹா,
இங்கே லக்கிலி ஒரு பவுண்டரியும் போயிடுச்சுங்க. கீப்பர் மிஸ் பண்ண
அகல பந்து
போன பால் ஒரு ஒய்டு ப்ளஸ் பவுண்டரி, 5 ரன்னு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அடிச்சுட்டாருங்க இங்கே.
சிறந்த முறையிலே ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
ஓடுறா.
சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே சக்தி, பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு, பட் இங்கே தான் கிடக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்லா சேவ், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க இங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து லாங்கான் திசையிலே 4 ஓட்டங்கள்.
போயிருச்சுங்க பவுண்டரி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
ஆகாஷ் பதிவு பண்ற 4வது பவுண்டரி இது. சூப்பராக அடிச்சிருக்காரு. 3 ஓவருக்கு 43 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே மூக்கம்பட்டி.
மீதமுள்ள
நாலாவது ஓவர் போட இந்தியனோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு, பட் இருந்தாலும் நல்லா சேவுங்க இங்கே. டாட் பாலாக தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் தட்டி சென்சிபிளாக தட்டி விட்டு போயிருக்காருங்க இங்கே.
சிறப்பாக திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
நல்ல சேவ், இங்கே 2 ரன்.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு இந்தியன் இங்கே.
சிறந்த முறையிலே போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு ரன்களும் எடுக்க வாய்ப்பு.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே கவர்ஸில்.
சிறப்பாக கவர்ஸ் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
பவுண்டரி போயிருமா?
4 ஓட்டங்கள்.
போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி.
நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி. பிராச நீ தான் போகணும்.
சக்தி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம் இங்கே.
அங்க யார் இருக்கா?
கவர்ஸில் தெளிவாக சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காரு.
எடுத்து போடுங்க டக்குன்னு.
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு போயிட்டாருங்க இங்கே.
நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி. விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அங்கே நல்லா சேவ், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஆகாஷ் ஆன் ஸ்ட்ரைக், சூப்பராக அடிச்சிருக்காரு. இங்கே தான் கிடக்கு டாட் பால். 4 ஓவருக்கு 50 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே மூக்கப்பட்டி. நெக்ஸ்ட் ஓவர் கூட சதீஷ் வந்திருக்காரு. சதீஷோட ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்ட பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க இங்கே.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நடுவர் கவனத்திற்கு.
சூப்பராக போட்டிருக்காரு இங்கே.
ஒய்டு தானே சிவானே, ஒய்டு.
அம்பேர் இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒயிட் கொடுத்துருக்காங்க இங்கே. First one reball straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி. சிறியது ஒரு கவனக்குறைவால் 4 ஓட்டங்கள்.
சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே சக்தி. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க இங்கே. கேட்சுக்கான வாய்ப்பு போயிருச்சு இங்கே 6.
நல்லதொரு அடி. 6 ஓட்டங்கள்.
சக்திட்டு இருந்து சக்தியை கொடுத்து ஒரு 6னே சொல்லலாம் இங்கே.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி மூக்கம்பட்டி.
சூப்பராக அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே கவர்ஸில். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காருங்க இங்கே. 1 2 ஓடிட்டாங்க. இந்த ரெண்டோட இந்த மேட்சும் எண்ட் ஆகுது. இந்த மேட்ச்சில் மூக்கம்பட்டி அணியினர் வின் பண்ணுறாங்க.